உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெண்களோட வாழ்க்கையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெண்களோட வாழ்க்கையை பற்றி என்னத்தை பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம குடிக்கிற ஆண்கள் நம்மளுக்கு எவ்வளோ தொல்லை கொடுக்குறாங்க, கல்யாணம் பண்ணிட்டு போய் என்னென்ன சித்திரவதை பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நேற்று நானும் மாமாவும் கோயிலுக்கு போனோம். அங்கே நைட்டு ஒரு ஏழு மணி ஏழே கால் இருக்கும். அப்போ பார்த்த ஒரு ஒரு இதுதான் இப்போ என்னை பேச வச்சுருக்கு. ஒரு ஆள் நல்ல இருட்டான இடம், ரோட்டுக்கு மேலே இந்த சைட்லெல்லாம் புல் முளைச்சி போய் கிடக்கு. அதில் குடிச்சிட்டு விழுந்து கிடக்காரு. எப்படி விழுந்து கிடக்காருன்னு பார்த்தீங்கன்னா, புல்லில் பூரா உடம்பு கிடக்கு, கால் பூரா இங்கே ரோட்டில் கிடக்கு. நைட்டு இருட்டாக இருக்குது. ம் வண்டி வந்துட்டு போயிட்டு அவ்வளோ வண்டிங்க வருது போகுது. ரோட்டு மேலே படுத்திருக்காரு. சுயநினைவே இல்லை, எந்த அசைவுமே இல்லை. அவர் ஆட்டை குடிச்சிட்டு நல்லா த தூக்கத்தில் இருக்கார் சார். எவனாச்சும் ஒருத்தன் வண்டிக்காரன் ஏற்றிட்டு போயிட்டா அவர் நிலமை என்ன ஆகுறது? அவர் பயந்தாரோ இல்லையோ, எனக்கு பயமாக இருந்தது, இப்படி கிடக்காங்களே அப்படின்னு. டவுனுக்கு திரும்ப போயிட்டு வரும்போதும் பார்த்தேன் அவரை. ஏதோ ஒரு மகராசன் தூக்கி அந்த புல்லுக்குள்ளே ஒன் சைடாக போட்டு வச்சுட்டாங்க. காலை தூக்கி காலை இந்த ரோட்டில் கிடந்த காலை தூக்கி அங்கிட்டு போட்டு படுத்துருந்தாங்க. பாம்பு கீம்பு கடித்தாலும் கேட்பார் இல்லை. எப்படி படுத்து எழுந்திரிச்சி நிம்மதியாக வீட்டுக்கு போய் சேர்ந்துருந்தா சரிதான். ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு எனக்கும் தெரியலை. குடிக்கிறாப்புல இருந்தால் போய் அங்கிட்டு தொலைஞ்சு வீட்டுக்கிட்ட போயாச்சும் குடித்து தொலைஞ்சிட்டு வீட்டுக்காச்சும் போகணும். இப்படி குடிச்சிட்டு கிடக்கிறவங்கள பொம்பளைங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. இப்படி குடிச்சிட்டு ரோட்டு காட்டில் விழுந்து கிடக்கிறதுக்கு நீங்கள் வேலைக்கு போகிறது ஒன்றா, வீட்டில் இருக்கிறது ஒன்று தான். சரிங்களா? வீட்டுக்கு போய் உயிரோடு சேர்ந்தா தானே நிச்சயம். இந்த ஆள்லாம் என்ன ஆனார்னே தெரியலை. அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் பாவம் தானேங்க. அதில் இன்னொன்று இருக்குது, நம்ம பிள்ளைங்க பார்த்து பார்த்து லவ் பண்ணுதுங்க. இந்த எவன் காலி பைய எவன்லாம் தண்ணி அடிக்கிறானோ அவனெல்லாம் நம்ம பொம்பளை பிள்ளைங்க வந்து ஈஸியாக நம்பிடுதுங்க. நம்பி அவன் அவன் பின்னாடி போய் வாழ்க்கையே தொ தொலைச்சிருதுங்க. ஒரு மூணு மாதத்துக்கு வேணால் நல்லா இருக்காங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரே சண்டை. நம்ம வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எப்படியாச்சும் இவங்க கூட வாழ்ந்துடணும் அப்படின்னு அந்த பொண்ணு போராடி போராடி வாழ்கிறா, முடியலை. ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த நல்லா இருக்க ஆண்களுக்கு இப்போ பொண்ணே கிடைக்கல.
எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, வீட்டுக்கு ஒழுக்கமாக வேலை செஞ்சுட்டு அவங்க பாட்டுக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஆண்களுக்கு வந்து பொண்ணு கிடைக்க மாட்டேங்கி. இந்த மாதிரி தண்ணி அடிக்கிறது, தடுதலையாக சுற்றுறது, ரவுடித்தனம் பண்ணுறது, ஸ்டைல் பண்ணுறது, அதுகளுக்கு தான் பொண்ணு கிடைக்கும். இந்த பொம்பளை பிள்ளைகளும் அவங்கள தான் ஈஸியாக நம்பிடுதுங்க. எதுக்கு இப்படி இருக்கீங்கன்னு எனக்கும் தெரியல. நேற்று பார்த்த ஒரு காட்சி வந்து எனக்கு மனசில் அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அவருக்கு விழுந்து கிடந்தவருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தால் ஒரு முப்பது நாற்பது வயசுக்குள்ளே தான் இருக்கும். அப்படி விழுந்து கிடக்காரு. ஏன் குடிக்கிறீங்கன்னு கேட்டால், எங்களுக்கு அவ்வளோ கஷ்டம், மனசில் அவ்வளோ வலி, நாங்கள் வ கஷ்டத்தை மறைக்க தான் குடிக்கிறோம் அப்படின்றீங்க. கஷ்டத்தை மறைக்க ஒரு நாள் அந்த அன்றைக்கி குடித்தா அன்றைக்கி வேணால் அந்த ஞாபகத்தில் வேணால் இல்லாமல் போகும். அந்த கஷ்டம் அப்படியே தானே இருக்கும். ஏன் குடிக்கிறீங்க? பொம்பளைகளுக்கு இல்லாத கஷ்டமாக உங்களுக்கு இருக்குது. அவங்களும் உங்கள் கூட தானே வாழ்கிறாங்க, அவங்களுக்கும் அதே கஷ்டம் இருக்கும் தானே. உங்களை மாதிரி அவங்களும் குடிச்சிட்டு ரோட்டு காட்டில் விழுந்திருந்தா நீங்கள் ஒத்துக்குருவீங்களா? இந்த சமுதாயம் தான் ஏற்றுக்கிருமா? ஆ, என்னங்க நியாயம் உங்கள் நியாயம்? கேட்டால் கஷ்டம், கவலை, தொல்லை தாங்க முடியலை, வீட்டில் பொண்டாட்டி தொல்லை, பிள்ளை தொல்லை அப்படின்னு ஆயிரம் காரணம் சொல்கிறீங்க அந்த குடிக்கிறதுக்கு. அதே கஷ்டத்தோடு தான் அந்த பொண்ணு வாழ்கிறா. எல்லாத்தையும் சமாளித்து செஞ்சு அந்த குடும்பத்தை இழுத்து பிடிச்சி கொண்டு வந்துடணும், நாலு பேர் முன்னாடி நம்ம குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அந்த பொண்ணு வாழ்கிறா. அதெல்லாம் உங்கள் மைண்டில் ஏறவே மாட்டேங்கி. கஷ்டத்தை மறக்க, கவலையை மறைக்க அந்த ஒரு நாள் நைட்டு குடிச்சிட்டா போதுமா? திரும்ப அந்த கஷ்டம் அந்த குடியோடு சேர்ந்து அதுவும் போயிருமா? என்ன நியாயமோ உங்கள் நியாயம். நேற்று எனக்கு பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சுங்க. தயவு செஞ்சு குடிக்கிற ஆண்கள் இந்த மாதிரி விழுந்து கிடக்காதீங்க. என்ன சொல்லணும்னு தோணுச்சு சொல்கிறேன். ஏதாச்சும் தப்பாக இருந்தால் சாரி. ஆண்களை ஏதாச்சும் நான் கஷ்டப்படுத்தி பேசியிருந்தால் சாரிங்க. நேற்று பார்த்த ஒரு காட்சி எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது, அதனால தான் சொல்கிறேன். வீட்டில் இருக்க பொண்டாட்டி பிள்ளைங்களையும் யோசிச்சு பாருங்கள். என்ன அப்படி இல்லையா உங்களுக்கு குடிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு தெரிஞ்சால் தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணாதீங்க. என் இஷ்டத்துக்கு நான் வாழ்கிறேன், ஓ வாழ்க்கை ஒரு முறை தான் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணாதீங்க. யாரும் கேட்க மாட்டாங்க, சரிங்களா? அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் சொல்லி சொல்லி பார்ப்பாங்க. பிறகு அவன் அப்படி தான் விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு இருந்துடுவாங்க. ஒரு பிள்ளை இல்லைன்னா இன்னொரு பிள்ளைய பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஆனால் உங்களை உங்களை கட்டிட்டு வந்த மனைவி பிள்ளைகள் வந்து அப்படி இருக்க முடியாது. நீங்கள் தான் அந்த வீட்டுக்கு ஆணி வேர், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் பொறுப்பாக நடந்துக்க பாருங்கள், ஓகேங்களா? சொல்லணும்னு தோணுச்சு சொல்கிறேன். ஏதாச்சும் தவறாக இருந்தால் சாரிங்க. ஓகேங்களா? பாய்.